பிரான்சில் 2025ஆம் ஆண்டளவில் சில சுப்பர் மார்க்கெட்டுகளில் தானியங்கி திரும்ப பெறுதல் நடைமுறை மீண்டும் கொண்டுவரப்பட உள்ளது. வடமேற்கு மற்றும் வடமேற்கில் உள்ள 4 பிராந்தியங்களில் இது தொடர்பான புதிய சோதனைகள் நடைமுறைக்கு வந்துள்ளன. நுகர்வோர் மீண்டும் பயன்படுத்தக்கூடிய கொள்கலன்களை சுப்பர் மார்க்கெட்டுகளுக்கு கொண்டு வருவதோடு அதன் விளைவாக பொருளின் விலையில் ஒரு பகுதியளவு பணத்தை திரும்பப் பெறுவதே இதன் நடைமுறையாகும். உதாரணமாக, மீண்டும் பயன்படுத்தக்கூடிய போத்தல்களை திருப்பி தருவதன் மூலம் நுகர்வோர் 7.20 யூரோ வரை திரும்ப பெறலாம். அது பொருட்கள் கொள்வனவு செய்வதற்கான செலவுகளை குறைக்கலாம். போத்தலுக்கு ஈடாக பணத்தை திரும்ப பெறுவதற்கான யோசனை புதியதல்ல. இது ஒப்பீட்டளவில் பொதுவானது. குறிப்பாக பால், ஒயின், ஜூஸ் அல்லது பியர் போன்ற கண்ணாடி போத்தல்களுக்கு பணம் வழங்கப்படும். பொதுவாக நுகர்வோர் மீண்டும் பயன்படுத்தக்கூடிய போத்தல் அல்லது பைகளை விற்பனை நிலையத்திற்கு எடுத்து சென்று அதற்கு பதிலாக பணத்தை பெறலாம். இது திட்டத்தின் ஒரு பகுதியாக இருக்கும் கொள்கலன் மூலம் செய்யப்பட வேண்டும். இது அனைத்து பொருட்களுக்கும் பொருந்தாது. சம்பந்தப்பட்ட கடையில் இருந்து பொருளை வாங்கினார் என்பதை நிரூபிக்க கடைக்காரர்களுக்கு தங்களது ரசீது அவசியமாகும். கடைக்காரர்கள் பணத்தை சேமிக்க உதவுவது மட்டுமல்லாமல் அதிகப்படியான பேக்கேஜிங் கழிவுகளை குறைக்கவும் முடியும். திரும்ப பெறக்கூடிய தொகையானது கடையை பொறுத்ததாகும். உதாரணமாக 24 கண்ணாடி பியர் போத்தல்கள் கொண்ட ஒரு பொதியை திரும்பி தரும்போது வாடிக்கையாளர்கள் 4.80 முதல் 7.20 யூரோ வரை பணத்தை திரும்ப பெறுவார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது.